Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025 டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் மிதுனமனைக்கு செல்கிறார், வக்ரமாக செல்கிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் விருச்சிக மனையிலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி. அதே போல சூரிய பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி பெயர்ச்சியாகிறது. சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம்பெறுகிறார் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி. அதே போல புதன் பகவானும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம்பெயர்கிறது இந்த டிசம்பர் மாதம் 29. சனி பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து மீனமனையில் உட்கார்ந்திருக்கார். ஒரு 4.5 மாதமாக மீனத்தில் வக்ரமாக இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த மாதத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் பார்த்தம்போது இந்த குரு பகவானுடைய பார்வையில் ராகு பகவானும், குரு பகவானுடைய பார்வையில் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்கள் ராசிநாதன் என்ன நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். உங்கள் ராசிநாதன் விருச்சிகத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ ராசிநாதன் வலு, நீங்கள் வலிமையாக இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது 7ஆம் தேதி, 5ஆம் தேதியில் 7ஆம் தேதி என்று தனுசு மனைக்கு பெயர்ச்சி அடைகிறது. அப்போ என்ன ஆகுது? நேர குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. அப்போ ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் நல்ல தன்மையில் இருக்கிறார். அப்போ ராசிநாதன் நல்லா இருந்தாலே எவ்வளோ பெரிய அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் எது இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இயல்பாகவே உங்களுக்கு வந்துவிடும். சரி, புதன் உட்கார்ந்திருக்கார். புத்திசாலித்தனமிக்க புதன் உங்க ராசியில் இருக்கார். அறிவை கொடுக்கக்கூடிய, அறிவுக்கு காரக கிரகமான குரு உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ நல்ல புலமை, நல்ல அறிவு, நல்ல ஞானம், எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த தன்மை இது இயல்பாகவே இருக்கும்.
அடுத்து பாருங்க, சூரியன் அமர்ந்திருக்கார் உங்க ராசியிலேயே. 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி, தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் சூரியன். அப்ப சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, எதுக்கு வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் கிடையாது. எஸ்ன்னா எஸ், நோன்னா நோ. ஸோ அந்த கெத்து அப்படிங்கிறது இந்த மாதம் விருச்சிகத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் 12ஆம் அதிபதியும் சேருது. அப்போ 8 12. அப்போது சூரியன் செவ்வாய் சேர்ந்து கொஞ்சம் கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். ஸோ அந்த இடத்தில் மட்டும் கொஞ்சம், அதாவது இந்த கோபம் ஆக்ரோஷம் வரும்போது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இல்லைன்னா டக்குன்னு பேசிடுவீங்க, எதையாவது பேசிவிட்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். மற்றபடி இந்த மாதம் உங்கள் செயல்பாடுகள், உங்கள் எண்ணங்கள், அதிகாரங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன், சூரியனைப் போல இருக்கக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ அதே போல சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூரியன் ஒளியோடு மிளிர்கின்ற தன்மை, நீங்கள் யார் என்று வெளியுலகத்துக்கு காமிக்கக்கூடிய தன்மை, மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இது அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். இதுவரைக்கும் குரு பகவான் அதிசாரமாக கடகத்தில் வந்திருந்தார். இப்போ மீண்டும் மிதுனத்துக்கு போய் அங்கே 8ஆம் இடத்துல வக்ரமாகி உட்கார்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இது வரைக்கும் பண ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள், பணம் எங்கேயோ போய் சிக்கிட்டு இருக்கு, பணம் பிரச்சனையா இருக்கு, அது தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைப்பெறும் விருச்சிகத்துக்கு. குரு வக்ரமடைந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் பணத்தால் ஒரு தீர்வு கிடைக்காத தன்மையில் இருந்தவர்கள் இப்ப தீர்வு கிடைக்கும். பணம் கொடுத்து வைத்து அது வரல வரலன்ட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பணம் ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகள். பணம் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமாக உங்க கைக்கு வரக்கூடிய அமைப்புகள், LIC மூலமாக இருக்கலாம், ஷேர் ஏதோ ஒரு மூலமாக திடீர் அதிர்ஷ்டமாக பணம் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையாக இருந்தது, ஒரு தீராமல் இருந்தது, சொல்யூஷன் இல்லாமல் இருந்தது, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு, ஒரு மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு சொல்யூஷனை கொடுக்கும் இந்த மாதம். இதை தகுந்த போல யூஸ் பண்ணிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம்.
இந்த மாதம் பாரும், இதுவரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார். கடந்த ஒரு 4.5 மாதமாக, ஒரு 137 நாட்களமாக வக்ரத்தன்மையில் இருந்தார். மூன்றாம் அதிபதி முயற்சி, தன்னுடைய முயற்சி பலிக்கலை, தான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கிற மாதிரி முயற்சி தோல்வி அடைந்தது போல ஒரு தன்மை, ஒப்பந்தம் எங்கேயாவது பேசி அது முடிக்காத தன்மை, ரியல் எஸ்டேட்டில் ஒரு தொய்வு ஏற்பட்ட மாதிரி ஒரு, அதாவது ஒரு தான் ஒன்று நினச்சா அது நடக்கலை அப்படிங்கிற ஒரு விரக்தியில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இப்போ அது நடந்துடும். இந்த மாதம் தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய ஒரு மாதம். விற்பனையாகாத விஷயங்கள் இப்போ விற்பனையாகும். ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்குன்னு சொல்லுவேன். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். வியாபாரத்தில் ஒரு மதிநுட்பம் உங்களுக்கு புலப்படும். இப்படி செஞ்சால் கரெக்டு, ஏன் இது வரைக்கும் விடை கிடைத்திருக்காது, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்காது, ஒரு டிசிஷன் மேக்கிங் ப்ராப்பராக இருந்திருந்தார். ஸோ இப்போ இதெல்லாமே இப்போது அறிவுபூர்வமான விஷயத்தில் ஈடுபட்டு பெரிய மனிதர்களின் தொடர்புகளால் உங்களுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அந்த அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். குரு 8ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ ஒரு வலிகள், ஹெல்த்தில் ஒரு பிரச்சனையாக இருந்தது, உடல்நலத்தில் ஒரு சில பிரச்சனையாக இருந்தது, அதுக்கு தீர்வு கொடுக்கல, நல்ல டாக்டர் அமையல, நல்ல ஆஸ்பத்திரிக்கு போக முடியல, ஏதோ ஒன்று சரியாக நடக்கலை, நினச்சது நடக்கலை, ஹெல்த் சரியில்லை. இப்போ இந்த மாதம் தீர்வு கொடுக்கும், ஏதோ ஒரு மூலியமாக உங்களுக்கு உணர்த்தும். அந்த அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் சூப்பராக இருக்கு. 5க்குரியவன் போய் 8ல் இருக்கார். 5 8 கனெக்ட் ஆகுது அப்படின்னாலே என்ன? குழந்தைகளால் குழந்தை 5 குழந்தை 8 பிரச்சனை. இப்போ வக்ரமாக இருக்கு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு 5-6 மாசமா ஒரு வருஷமா குழந்தைகள் என் பேச்சை கேட்கல, குழந்தைகள் தன்னை விட்டு பிரிந்து இருக்கார்கள், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஏதோ ஒன்று ஒரு மன சங்கடங்களோடு இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த சங்கடங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்பெறும்.
குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நிறைய செலவு செஞ்சுட்டேன், இப்போ திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுதான் அமைப்பு. 5க்குரியவன் 8ல் இருக்க 5 பிரச்சனை, குழந்தையால் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருந்த இந்த விருச்சிகத்துக்கு இப்போ குரு வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார், 8ல் இருக்கார். உங்க வழிகளுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்க போகுது, அதாவது வழிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து குருவினுடைய நட்சத்திரத்துல தான் டிராவல் பண்றார். அப்போ சனி 5ஆம் இடத்திலிருந்து அந்த 5ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தே தீரணும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீர்கள் என்றால் சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் எந்த அமைப்பில் இருக்கிறார்? சுக்கிரன் இப்ப எங்க இருக்கார்? உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். நேர 7ஆம் இடத்தை பார்க்க போறார். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தை பார்வை செய்வது உத்தமம். அப்போ களத்திர காரகனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. சார், குரு போய் 8ல மறைஞ்சிட்டாரே, நமக்கு குரு பலன் இல்லையே. குரு இப்போ வக்ரம் அடைஞ்சு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால டக்குன்னு திருமணம் நடந்துரும். 8ல இருக்கு, வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது, நிறைய ஆகலை, செட் ஆகலை, எத்தனையோ பேரை பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஒரு வலியோடு இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு வலி நிவர்த்தியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டமாக குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம், இந்த டிசம்பர் மாதம் சிறப்பு பெறுகிறது. 10க்குரியவன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். தொழிலை பற்றிய சிந்தனைகள் நிறைய விருச்சிகத்துக்கு தொழில மாறிடலாமா, வேலை மாறிடலாமா, ஒரு எண்ணங்கள் உங்க மனசுல, ஆள் மனசுல உருவாகி கொண்டு தான் இருக்கும். டக்குன்னு அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைச்சிரும். ஏன்னா சூரியன் அங்க இருக்குல்ல. உங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சில விஷயங்கள், நீங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிற ஏதாவது நீங்கள் தொழில், வேலை, வியாபாரம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு இடத்திலாவது உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். முக்கியத்துவம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு, உறுதுணை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன்.
லாபாதிபதியும் உங்க ராசியில் உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்க முயற்சியால, உங்க தன்னம்பிக்கையால, உங்க உழைப்பால, உங்க அறிவு புத்திசாலித்தனத்தால இந்த மாதம் லாபம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். நல்ல தெய்வ வழிபாடு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு போதும். அனைத்து விதத்திலும் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி கொடுப்பினை இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் சார் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.